ஈபிக்கும் நம்ம கொடுக்கலாம் கரண்ட். நம்ம உற்பத்தி 5 ரூபா மேலே உங்கள் வீட்டுக்கு தேவையான ஏசி மோட்டார் ஓட்டுற அளவுக்கு ஆன்கிரிட் சிஸ்டம் எல்லாமே பண்ணி கொடுக்குறோம்.
சரிங்க.
2 கிலோ வாட் பண்ணிங்கன்னா ஒரு 500 யூனிட் உங்களுக்கு தேவையாகும் 2 மாதத்துக்கு.
ஓகே,
தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 25 வருஷம் 30 வருஷம் நீங்கள் வந்து இது பலன் இருந்துகிட்டே இருக்கும்.
30 வருஷம் வாரண்டி இருக்கு.
வாரண்டி. ஏன்னா இதில் வந்து மானியமும் வந்து உங்களுக்கு 78,000 வந்துடும். அங்கேருந்து எடுக்கிற கரண்ட்டும் கணக்கு காமிக்கும். காமிச்சிட்டு இதில் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு நம்ம எவ்வளோ பேலன்ஸ் அமௌண்ட்டோ அதை மட்டும் நம்ம கட்டணும். அதில் பார்த்தீங்கன்னா கம்பல்சரியாக ஒரு சின்ன பேனல் போட்டு அவங்களுக்கு வந்து ஒரு 5 லைட் யூஸ் பண்ண மாதிரி பண்ணி கொடுப்பாங்க. 2 கிலோ வாட்டுங்கிறது ஒரு 100 ஸ்கொயர் ஃபீட்டுக்குள்ளே நம்ம வச்சுக்கலாம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா OMRல வந்து பார்த்தீங்கன்னா சத்யபாமா காலேஜ் பக்கத்தில் நம்ம ஆஃபீஸ் இருக்குது.
Hi friends, welcome to Sai Arun Vlogs. நம்ம எங்கே வந்துருக்கு பார்த்தீங்கன்னா ஜோதிமணி சோலார் அசோசியேட் தான் வந்திருக்கோம். ஐயா வணக்கம், எப்படி இருக்கீங்க ஐயா?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
சைட் லொகேஷன் எங்கன்னு சொல்லிடுங்க ஐயா.
இந்த சைட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ராயப்பேட்டை போலீஸ் ஸ்டேஷன் எதிராப்புல மேயர் சிவராஜ் ஸ்ட்ரீட்டில் 3வது வீடு. அதில் நம்ம பண்ணியிருக்கோம், புதுசாக பண்ணியிருக்கோம்.
சரி ஐயா, நீங்கள் இப்போ சோலார்லாம் என்னென்னலாம் பண்ணிட்டு இருக்கீங்க?
சோலார் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு டிசி சிஸ்டத்தில் இருந்து ஒரு சாதாரண ஒரு ஃபேன் லைட்டு மட்டும் யூஸ் பண்ணுற அளவுக்கு ஒரு டிசி சிஸ்டம்.
சரிங்க. ஓகே
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டுக்கு தேவையான ஏசி மோட்டார் ஓட்டுற அளவுக்கு ஆன்கிரிட் சிஸ்டம் எல்லாமே பண்ணி கொடுக்குறோம். இது மூலமாக வந்து கரண்ட் பில்லு சுத்தமாக தவிர்க்கலாம், அந்த அளவுக்கு நம்ம பண்ணி கொடுக்குறோம்.
ஓகே சரிங்க. இப்போ சோலார் வந்து வீட்டுக்கு போடுறாங்க, எதுக்கு போடுறாங்க சோலார்?
ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடங்களில் பவர் வந்து லைன் இல்லாமல் இருக்கும், கரண்ட் இல்லாமல் இருக்கும். அந்த இடங்கள் நம்மளே வந்து சோலார் பேனல் அமைச்சு வந்து அவங்களுக்கு கரண்ட்டு உற்பத்தி பண்ணி கொடுக்கலாம்.
சரிங்க
மற்றது வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட்டு குறைக்கிறதுக்காகவும் கரண்ட் பில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதுக்கு ஏறிட்டே போகுது. அந்த கரண்ட் பில்லை வந்து நம்ம கட்டுக்குள்ளே வச்சுக்கின்னு ஒரு சின்ன அமௌண்ட் மட்டும், அந்த வாடகை அமௌண்ட் மட்டும் கட்டுற அளவுக்கு மட்டும் பண்ணிவிட்டு நீங்கள் யூசேஜுக்கு வந்து நீங்கள் கட்ட வேண்டியதில்லை. அதுக்கு வந்து நம்ம சோலார்லேயே ப்ரொடக்ஷன் ஆகிடும். அந்த அளவுக்கு நம்ம பண்ணலாம். கம்பெனி பேர் வந்து சோலார் அசோசியேஷன்.
சரிங்க.
நம்ம வந்து பார்த்தீங்கன்னா OMRல வந்து பார்த்தீங்கன்னா சத்யபாமா காலேஜ் பக்கத்தில் நம்ம ஆஃபீஸ் இருக்குது.
ம்
இது தவிர பார்த்தீங்கன்னா Villupuram Sri Manikandan solar renewable எனர்ஜின்னு இருக்குது. திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை இது மாதிரி இடங்களையும் நம்ம ஆஃபீஸ் இருக்குது.
சரிங்க. இப்போ வந்து சோலார் வந்து எங்கெங்கெல்லாம் யூஸ் பண்ணலாங்க சார்?
சோலார் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டுக்கு சின்னதாக பார்த்தீங்கன்னா ஒரு லைட் கண்டிப்பாக தேவைப்படும்.
சரி
ஒரு லைட் எரிய வைக்கணும், மொபைல் சார்ஜ் பண்ணணும். அதனால ஒரு சின்ன இது செட்டப் வேணும். அது பண்ணால் ஒரு 4000 5000 ரூபாயில பண்ணி வர முடியும்.
சரிங்க. இப்போ வீட்டுக்கும் தேவைப்படும், கன்ஸ்ட்ரக்ஷனுக்கும் தேவைப்படும் சோலார்.
நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் உங்களுக்கு ஆரம்பத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மோட்டார் போடுவாங்க. அந்த போர் மோட்டார் இயக்கிறதுக்கு நம்ம வந்து சோலார் பேனல் அப்படியே நம்ம போடலாம். நீங்கள் கமர்ஷியல் கரண்ட் வாங்குற முடியாத பட்சத்தில் நம்ம அணுகுனாங்கன்னா உடனே அவங்களுக்கு வந்து நம்ம சோலார் பேனல் போட்டு அந்த மோட்டாரு நம்மளே ஆரம்பத்துலேயே அந்த டிசி மோட்டார் நியூ டெக்னாலஜி வருது, அது கொடுத்து அவங்களுக்கு நம்ம எல்லாமே செட் பண்ணி கொடுத்துருவோம்.
சரிங்க. ஓகே. இப்போ சோலார் போட்டால் வந்து நம்ம கரண்ட் சேவ் பண்ணலாங்களா?
கண்டிப்பாங்க.
ம்.
கரண்ட்டே இல்லாமல் நம்ம சோலாரே பண்ணலாம்.
சரிங்க.
கரண்ட் இருந்தால் சோலார் மூலமாக வந்து உற்பத்தி பண்ணி ஈபிக்கும் நம்ம கொடுக்கலாம். கரண்ட் நம்ம உற்பத்தி போக மேலே
சரிங்க. ஓகே. அப்புறம் விவசாயிக்கும் கொடுக்கலாங்களா சோலார்?
விவசாயிக்கு தாராளமாக பண்ணலாங்க. விவசாயத்துக்கு பார்த்தீங்கன்னா பம்ப் செட்டு அவங்களுக்கு பண்ணி கொடுக்கலாம். மற்ற கருவிகள்லாம் கூட நிறைய வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சோலார் மூலமாக இயங்கக்கூடிய பேட்டரியில் இயங்கக்கூடிய இதெல்லாம் வந்து
சரிங்க. இப்போ இந்த சோலார் வந்து கிராமத்து மூலம் கொடுத்துட்டு இருக்காங்களா?
கிராமம் டவுன் எல்லாத்துலையும் பண்ணலாம். பட் நீங்கள் அது வந்து இந்த பஞ்சாயத்து ஸ்கீமில் ஏதாவது இருக்கலாம். ஒரு பஞ்சாயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கவர்மெண்ட் வீடு கட்டி தர திட்டம் இருக்குது, பாரத பிரதமர் திட்டம், தான் முதலமைச்சர் வீடு கட்டும் திட்டம் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா கம்பல்சரியாக ஒரு சின்ன பேனல் போட்டு அவங்களுக்கு வந்து ஒரு 5 லைட் யூஸ் பண்ண மாதிரி பண்ணி கொடுப்பாங்க. மற்ற சின்ன வீடுங்க யாராவது கேட்டாலும் அவங்களும் நம்ம பண்ணி கொடுக்கலாம்.
ஓகே. இப்போ சின்ன வீட்டில் இருந்தாலும் கிராமத்துக்கு எது கேட்டாலும் நீங்கள் வந்து பண்ணி கொடுப்பீங்க.
எது கேட்டாலும் நம்ம பண்ணி கொடுக்கலாம்.
சோலார் ரேட்லாம் எப்படி சார் பண்ணுறீங்க?
சோலார் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மினிமமாக பார்த்தீங்கன்னா ஒரு 5000 ரூபாயிலையும் பண்ணலாம்.
ம்.
இப்போ அந்த கிராமத்தில் கட்டக்கூடிய அந்த பசுமை வீடு திட்டங்கள் போடுறாங்க அப்படின்னா அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 30,000 ரூபாய் வரைக்கும் பில் பண்ணுறாங்க. அது பண்ணிங்கன்னா ஓரளவுக்கு உங்களுக்கு ஒரு 4-5 லைட்டு ஒரு ஃபேன் யூஸ் பண்ணுற அளவுக்கு அதில் டிசி ஃபேன்.
சரி. இப்போ இந்த மானியம் கொடுக்குறீங்களா? கவர்மெண்ட் மானியம் பண்ணுறீங்களா?
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 1 கிலோ வாட்டுக்கு வந்து 30,000, 2 கிலோ வாட்னா 60,000, 3 கிலோ வாட்னா 78,000 வரைக்கும் மத்திய அரசு.
இப்போ இந்த 1 கிலோ வாட்டு இதெல்லாம் சொல்கிறீங்களே, அது எப்படி பண்ணுறீங்க சோலாரில்?
ஆமாம், 1 கிலோ வாட்டுன்னு பண்ணீங்கன்னா உங்களுக்கு அதில் பண்ணுறதுக்கு கொஞ்சம் சிரமங்கள் இருக்குது. ஏன்னா இன்வெர்டர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 2 கிலோ வாட்டில் தான் இருக்குது.
சரிங்க.
அதால் அது 1 கிலோ வாட்டுங்கிறது ரொம்ப கம்மியான 200 யூனிட் உள்ள இது உங்களுக்கு தான் யூஸ் ஆகும்.
சரிங்க.
2 கிலோ வாட் பண்ணீங்கன்னா ஓரளவுக்கு நம்ம பண்ணி கொடுக்கலாம். 2 கிலோ What பண்ணீங்கன்னா ஒரு 500 யூனிட் உங்களுக்கு சேவ் ஆகும் 2 மாதத்துக்கு.
ஓகே. ஓகேங்க.
2 மாதத்துக்கு யாருக்கு 500 யூனிட் வருதோ அவங்களாம் 2 கிலோ வாட் தாராளம்
2 கிலோ வாட் யூஸ் பண்ணலாம். சரி. மானியம் பண்ணுறீங்க.
மானியம் பண்ணலாம். அது வந்து பார்த்தீங்கன்னா 1.5 லட்ச ரூபா செலவாகுதுங்க 2 கிலோ வாட் பண்ணுறதுக்கு.
சரிங்க.
இது வந்து நம்ம ஆன் கிரிட் சிஸ்டம் ஈபியோட டைப் பண்ணி இருக்கிற மீட்டரை எடுத்துட்டு புது மீட்டர் அவங்க கொடுப்பாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்குற கரண்ட்டும் அங்கே கணக்கு காமிக்கும், அங்கேருந்து எடுக்கிற கரண்ட்டும் கணக்கு காமிக்கும்.
ம்.
காமிச்சிட்டு இதில் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு நம்ம எவ்வளோ பேலன்ஸ் அமௌண்ட்டோ அதை மட்டும் நம்ம கட்டணும்.
சரிங்க. இப்போ வந்து சோலார் வந்து எல்லார் வீட்டுக்கும் வந்து இப்போ ரொம்ப முக்கியமா?
கண்டிப்பாங்க, கண்டிப்பாங்க.
ம்.
இது வந்து இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீட்டுக்காகவும் கரண்ட்டு பில், கரண்ட்டு நிறைய சேவை இதுவாகுது. கரண்ட்டை உற்பத்தி பண்ணுறதுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அணு இது மாதிரி இது இருக்குது. அடுத்து வந்து நிலக்கரி, இந்த மாதிரி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொருள் அழிச்சு தான் பண்ணுறாங்க.
சரிங்க.
பட் இது வந்து நம்ம இயற்கை வந்து கொடை. நம்ம தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் நிறைய வெயில் நிறைய இருக்குது. இதை வந்து நிறைய கன்சியூம் பண்ணுறதுனால வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெயிலினுடைய தாக்கம் வெப்பத்தை குறைக்கிறதுக்கும் ஒரு நிறைய இதுவாக இருக்கும். அதே நேரத்தில் வந்து இதில் எந்த வித இதுவுமே இல்லைங்க.
சரிங்க.
நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் செட் பண்ணுற வரைக்கும் தான் உங்களுக்கு கஷ்டம். செட் பண்ணுற வரைக்கும் ஒரு இனிஷியல் ஸ்டேஜ் தான் உங்களுக்கு காசு இருக்கே தவிர தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 25 வருஷம் 30 வருஷம் நீங்கள் வந்து இது பலன் இருந்துகிட்டே இருக்கும்.
30 வருஷம் வாரண்டி இருக்கு.
வாரண்டி இருக்குது, பேனல் வாரண்டி 30 வருஷம் இருக்குது.
ம்.
அதால் நீங்கள் பயப்பட வேண்டியதே இல்லை.
சரிங்க.
ஒன்ஸ் நீங்கள் செட் பண்ணுற காஸ்ட் வந்து நீங்கள் செலவு பண்ணிக்கிட்டீங்கன்னா நீங்கள் கரண்ட் பில் ஏறுது, மற்றபடி எந்த கவலையும் இல்லைங்க.
சரிங்க.
அதே மாதிரி தொடர்ந்து வந்து உங்களுக்கு பயன்பாட்டில் நீங்கள் பயன்படுத்தின்னு இருக்கலாம். இப்போ இந்த வருஷம் நீங்கள் விலை ஏறுது, அடுத்த வருஷம் விலை ஏறுது, அதெல்லாம் உங்களுக்கு வரப்போகிறது இல்லை.
ஓகேங்க. சரிங்க
ஒன்ஸ் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா.
சார். இப்போ சோலார் வந்து நம்ம ஒரு வீடு வைக்கிறாங்க, இவ்வளோ ஸ்கொயர் ஃபீட் இருந்தால் தான் நம்ம வந்து அந்த சோலாரை ஃபிட் பண்ண முடியுங்களா?
ஆமாம், அது மாதிரி இருக்குங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ என்னென்னா நிறைய பேருக்கு டவுட் யாருக்கு வருதுன்னு பார்த்தீங்கன்னா சின்ன வீடாக வச்சுருப்பாங்க, அவங்களுக்கு இந்த மாதிரி டவுட்லாம் வரும்.
ம்.
ஏன்னா நம்ம இடத்துல வைக்க முடியுமா அப்படின்னு.
வைக்க முடியுமான்னு.
அவங்களுடைய கன்சம்ஷனும் கம்மியாக தான் இருக்கும். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ஒரு 2 கிலோவாட் இல்லை 3 கிலோவாட் தான் தேவைப்படும் அவங்களுக்கு. 2 கிலோவாட்டுங்கிறது ஒரு 100 ஸ்கொயர் ஃபீட்டுக்குள்ளே நம்ம வச்சுக்கலாம்.
இப்போ இந்த சோலார் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக வைக்கலாங்களா?
கண்டிப்பாங்க. நீங்கள் எந்த மாவட்டத்தில் எங்கே கூப்பிட்டாலும் நமக்கு அங்கங்கே அசோசியேஷனில் ஆள் இருக்காங்க, அவங்க மூலமாகவும் பண்ணி கொடுப்போம்.
ம்.
நாங்கள் வேணாலும் நாங்கள் வந்து பண்ணி கொடுப்போம்.
இப்போ இந்த சோலார் வந்து பார்த்தீங்கன்னா தொழிற்சாலை, பள்ளிக்கூடம் எல்லாமே நம்ம வைக்கலாமா சார்?
ஆமாங்க, எங்கே கரண்ட்டு தேவைப்படுதோ அங்கே எல்லா இடத்துலையும் நம்ம வந்து பயன்படுத்தலாம்.
ம்.
அவங்களுக்கு எல்லாமே பண்ணி கொடுக்கலாங்க, நம்மளால் பண்ணி தர முடியும்.
ஓகே. இப்போ சோலார்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ரொம்ப தேவையானதுதாங்க.
கண்டிப்பாங்க. கரண்ட் யார் யாருக்கு தேவையோ அவங்க எல்லாருக்குமே வந்து சோலார் தேவை.
ஓகே. இப்போ சோலார்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செலவு பண்ணுறோங்க, இது வந்து ரிட்டர்ன்ஸ் எப்படிங்க வருங்க?
ஆமாம். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 2 லட்ச ரூபா செலவு பண்ணுறாங்க, 3 கிலோவாட் போடுறோம், 2,10,000 நாங்கள் மினிமமாக பில் பண்ணுறோம்.
சரிங்க.
அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 3 வருஷத்தில் அந்த காசை நீங்கள் ரிட்டர்ன் எடுத்துடலாங்க. உங்களோட இபி காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரிட்டர்ன் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா அந்த 3 வருஷத்தில் உங்களுக்கு நீங்கள் கட்டக்கூடிய இபி அளவு தான் அங்கே வரும். ஏன்னா இதில் வந்து மானியமும் வந்து உங்களுக்கு 78,000 வந்துடும். ஸோ நீங்கள் கைக்கு வச்சு நீங்கள் செலவு பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 லட்சம் ரூபா தான் சேவ் தான்.
சரிங்க. நமக்கு ரொம்ப சேவ் தான். இப்போ கமர்ஷியல்லாம் யூஸ் பண்ணுறாங்களா, அது எவ்வளோ கிலோ யூஸ் பண்ணலாம் சார்?
ஆமாம். இப்போ கமர்ஷியல்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் பில்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 50,000 ஒரு லட்சம் அது மாதிரி வரலாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு மினிமம் வந்து 20 கிலோவாட்டு 30 கிலோவாட் அது மாதிரிலாம் தேவைப்படும். நம்ம 50 கிலோவாட்டுக்கு வரைக்கும் கூட நம்ம பண்ணி கொடுக்கலாம்.
சரிங்க.
இது தவிர வந்து விவசாய நிலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மெகாவாட்டில் பண்ணுறாங்க, அதான் இன்னும் எதிர்காலத்தில் வர வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி எதாவது கேட்டாலும் பண்ணி கொடுக்கலாம்.
ஓகே.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜிங் ஸ்டேஷன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து 2 வீலரு 4 வீலர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் வெஹிக்கிள் வருது.
ஆமாங்க, 2 வீலர் 4 வீலரில் எலக்ட்ரிக் பைக் இருக்குது,
எலக்ட்ரிக் வெஹிக்கிள் வருது. அது பேட்டரி சார்ஜ் பண்ணுறதுக்கு கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சோலாரில் சார்ஜ் பண்ணிக்கக்கூடிய வாய்ப்பு எதிர்காலத்தில் வரப்போகுதுங்க, ஃபியூச்சரில் வரப்போகுது.
ஃப்யூச்சரில் வரும்.
அப்போ வந்து நீங்கள் வந்து சார்ஜிங் ஸ்டேஷன் எல்லாம் இதில் நம்ம உருவாக்கலாம். குறைந்த செலவில் நம்ம வந்து பயனடைகிற மாதிரி எல்லாருக்கும் நம்ம பண்ணி கொடுக்கணும்,
ஓகே. நீங்கள் அதான் வந்து பார்த்தீங்கன்னா சோலார் வந்து எல்லாமே யூஸ் பண்ணால் வந்து கண்டிப்பாக கரண்ட் பில்லேருந்து எல்லாமே சேவ் பண்ணலாம்.
சேவ் பண்ணிக்கலாம். இந்த மானியம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நேரடியாக வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசு திட்டத்தில் இருந்தால் வருதுங்க. மத்திய அரசு இது மாதிரி சூரிய சக்தி திட்டம்னு இருக்குது, அது மூலமாக வருது.
ஓகே.
அது வந்து உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு, பேங்க் அக்கௌண்ட்டுக்கே அவங்க அனுப்பிச்சி விட்டுருவாங்க. அதுக்கான முன்னேற்பாடுகள் இந்த வழிமுறைகளை நாங்கள் வந்து உங்களுக்கு பண்ணி கொடுப்போம்.
சரி.
நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் எங்ககிட்ட பண்ணிட்டீங்கன்னா நாங்களே அதுக்கான எல்லா ஆயத்தமான வேலைகளையும் நாங்கள் பண்ணி கொடுப்போம். அதே மாதிரி இபி டிபார்ட்மெண்ட்டையும் நாங்களே அணுகுவோம்.
ஓகே. ம்.
எல்லாமே பண்ணி நாங்கள் உங்களுக்கு அதுக்கான முழு வேலைகளும் நாங்கள் செஞ்சு
மானியத்துலேருந்து எல்லாமே நீங்கள் வந்து பண்ணுறீங்க.
கொடுப்போம்.
சார் வந்து பார்த்தீங்கன்னா சோலார் பற்றி வீடியோவில் வந்து டீட்டெயிலாக வந்து எல்லாமே சொல்லியிருப்பாங்க. உங்களுக்கு சோலார் அப்படி வேணும்னா சாரோட நம்பர் ஸ்க்ரீனில் கொடுத்துருப்போம், கான்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷன் அட்ரஸ் லொக்கேஷன் கொடுத்துருப்போம். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். உங்கள் சாயரன். பை.
வணக்கம், நன்றி.